நம்ம சென்னைய தர்மமிகு சென்னைன்னு சொல்லுவார். இந்த ஊருக்கு வந்தா நிச்சயம் நம்ம வாழ்க்கையும் குடும்பமும் முன்னேறிடும்னு நம்பி வந்தவங்களை சென்னை என்றைக்கு கைவிட்டதில்லை. அப்படிப்பட்ட இந்த சென்னை மாநகரத்துக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயராக நான் பொறுப்பேற்று இந்த சென்னையை சிங்கார சென்னையாக வளர்த்தெடுக்க திட்டங்களை உருவாக்கினேன். இன்னைக்கு முதலமைச்சர் என்ற பொறுப்புல பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க வந்திருக்கிறேன். என்னை தலைமைச் செயலகத்தில் சந்திக்க வரக்கூடிய வெளிநாட்டு தூதுவர்கள் பல பேர் சொல்லுவாங்க, மறக்காம உன்னை நிச்சயமா சொல்லிட்டு போவாங்க, சென்னை சிட்டி எப்படி டெவலப் ஆனது, எப்படி டெவலப் ஆயிருக்க, இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம்னு அவங்க சொல்றதை கேட்கும் போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மகிழ்ச்சியை விட, மனநிறைவை விட இந்த மாநகரத்துக்காக இன்னும் நிறைய செய்யணும்னு என்ற எண்ணம் தான் எனக்குள் அப்பொழுது வரும், வளரும். ஆரம்ப காலகட்டத்தில் சென்னைன்னு சொன்னால அது இந்த வட சென்னை தான். இன்னைக்கு சென்னை மிகப்பெரிய நகரமாக வளர்ந்துருச்சு. சென்னைக்கு மேயரா, உள்ளாட்சித்துறை அமைச்சரா நான் செஞ்சதை விட முதலமைச்சரா நிறைய செய்யணும்னு என்னுடைய பொறுப்பும் இன்றைக்கு கூடியிருக்கு. அதுவும் வட சென்னை வளர்ச்சிக்கு ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்டார்ட் பண்ணோம், துவக்கி வச்சோம் முதல் முதலா. அதுக்கு பிறகு ஒவ்வொரு திட்டமா சேர்ந்து சேர்ந்து இப்போ ஆறாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய்க்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு திட்டங்கள் செயல்படுத்தக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறோம். என்னென்ன திட்டங்கள் இதில் எடுத்துக்கொள்ளப்படுதுன்னா, பாதுகாக்கப்பட்ட குடிநீர்,